Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 59 டேஷ் டாடா ஹயஸ் டால்ஃபின் வேன் பார்த்தீங்க சொன்னால் வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு இப்போ விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, என்ன மாடல் இன்ஜின் போட்டுக்கிறாங்க, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இந்த வேனுக்குள்ளே இருக்குது, பாடி கண்டிஷன்லாம் எப்படி இருக்குது என்று சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட வீடியோ லாஸ்ட்டில் இந்த வேனுடைய ப்ரைஸ் நான் சொல்லுவேன். என்ற எல்லா வீடியோஸுமே என்னுடைய சேனல் எல்லா வீடியோஸுமே நான் வேண்ட ப்ரைஸ் சொல்கிறேன். நான் நீங்கள் வீடியோ லாஸ்ட்டில் போனீங்கன்னு சொன்னாவே இந்த வேண்ட ப்ரைஸ் சொல்லுவேன். சென்டரில் இந்த வேனை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்லுவேன். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இப்படி வாகனங்கள் இருக்குது, அது என்னுடைய யூடியூப் சேனலில் இல்லை என்னுடைய டிக்டாக் பேஜில் போட்டு சேல்ஸ் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாவே போதும். நீங்கள் டிரெக்டாக என்னோட கதைக்கலாம். ஒன்லி நீங்கள் வேன் சேல் பண்ண போகிறீங்கன்னா மட்டும்தான், உங்கள்கிட்ட வேன் இருக்குது அதை சேல் பண்ண போகிறீங்கன்னா மட்டும் என்ன நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வேன் எடுக்கணுமென்ட்டு என்னோட கண்டாக்ட் பண்ணாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற வாகனத்தை சேல் பண்ண மட்டும் இந்த நம்பருக்கு என்னோட கண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு இப்போ நாங்கள் போகலாம். ஓகே, இந்த வேன் கரெக்டாக என்ன மாடல்னு கேட்டிங்கன்னு சொன்னால் டாட்டோ ஹயஸ் டால்ஃபின் LH113. என்ன சொன்னால் ஒவ்வொரு வெஹிக்கிளுக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இது LH113ன்னு சொன்னால் இந்த வேண்ட மாடல் எல்லாருக்குமே தெரியும். அதோட 59 டேஷ்ன்னு சொன்னால் கூட வேண்டை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு இந்த நம்பர் 59 டேஷ் 57 டேஷ் 251 252 அப்படி சொன்னாவே அவங்களுக்கு தெரியும். அப்படி பார்க்கும்போது இது 59 டேஷ்ன்னு சொன்னாலும் தெரியும் வேன் என்ன மாடல், அப்புறம் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். ஓகே, இது இன்ஜின் மாடல் என்னென்னு பார்த்தீங்க, இன்ஜின் மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3L engine. இது இன்ஜின் 3L engine. இதில் அப்புறம் என்ன வசதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டுவல் ஏசி இதில் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். முன்பக்கம் இல்லை பின்பக்கம் இருக்கிற எல்லாம் ரெண்டு ஏசியுமே நீட்டாக ஒர்க் பண்ணும். KDH seeds இதில் போட்டிருக்கிறாங்க. KDHோட சீட்ஸ் இதில் இருக்குது. அப்புறம் ஃபுல் அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இதில் இருக்குது. புதிய டயர்கள் இதில் போட்டிருக்கிறாங்க. அதோட ஸ்டார்டிங்கில் சொன்னது போல் வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. நல்ல கண்டிஷன் இருக்குது. வேன் பார்த்தோன்னு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்ன சொன்னால் சுற்றி வர ஒயிட்டாக இருக்குது. நான் அந்த ஒரு சைட்டாக மட்டும் ரைட் சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ப்ளூ கோடு வரும்போது ஒரு வித்தியாசமான லுக் கொண்டு கொடுக்குது. நம்ம ஒரு 100 வெஹிக்கிள் நிற்கும் போது நம்ம வெஹிக்கிளை செப்பரேட்டாக காட்டுற மாதிரியான ஒரு ஸ்டைலாக இருக்குது. பார்த்தோன்னு நல்லா இருக்குது. அது டெக்கரேஷன் ஒர்க், அது நல்ல ஸ்டைலாக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா சொன்னால் வேன் நல்ல கண்டிஷனில் நிற்குது. புது டயர்கள் போட்டிருக்கிறாங்க. அதோட சுற்றி வர நீங்கள் பார்க்கும்போது வேன் நல்ல பர்ஃபெக்டான நல்ல கண்டிஷன்லாம் வேன் இருக்குது. 59 டேஷ். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டில் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு இந்த வேனுடைய உரிமையாளர் என்ன ப்ரைஸ் சொன்னேன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்து கொண்டு வந்த இந்த 59 டேஸுக்கு இந்த வேனுடைய உரிமையாளர், இந்த வேனை விற்க போகிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 59 லட்சம் மட்டுமே, 59 lakhs only. 59 லட்சம் இந்த வேனுக்கு அவங்க சொன்ன price. This is not a fix price. நான் எல்லா வீடியோலுமே சொல்கிறேன், என்னுடைய வாகனங்கள், நான் இந்த சேலு போகிற எல்லா வாகனங்களும் ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை. ஜெனூன் பையர்ஸ் உண்மையாகவே தேடிக்கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு இந்த வேன் ஓகேன்னு சொன்னால் ஃபோன் நம்பர் கேளுங்க. நான் இந்த வேன் விற்க இருக்கிற நம்பர் தரேன், நீங்கள் அவருக்கு நேரடியாக கால் பண்ணி கதைக்கலாம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, உண்மையாகவே கொஞ்சம் ப்ரைஸ் குறைச்சி நீங்கள் எடுக்கலாம். அவங்க சொன்ன 59 லட்சத்துலேருந்து கொஞ்சம் குறைச்சி தருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்த்தாலும் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.